முப்பது ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு ஆந்திரா, தெலங்கானா மாநிலங்களை ஒரு பெருமழை புரட்டி போட்டிருக்கிறது. சொந்த மண்ணிலேயே லட்சக்கணக்கான மக்கள் உடைமைகளை இழந்து அகதிகளைப் போல தவிக்கின்றனர். இரு மாநிலங்களும் வெள்ளத்தில் தத்தளித்துக் கொண்டிருக்கும் நிலையில் கனமழை தொடரும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. இதனால் அடுத்து என்ன நடக்கப் போகிறதோ என்ற பீதியில் மக்கள் பரிதவித்துக் கொண்டிருக்கின்றனர். வங்கக்கடலில் ஏற்பட்ட குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தால் ஆந்திரா, தெலங்கானா மாநிலங்களில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக ஆந்திராவில் உள்ள விஜயவாடா முழுவதும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. பிரகாசம் அணையின் மதகு வெள்ளத்தில் சேதமடைந்ததால் அணையிலிருந்து அதிக அளவிலான நீர் ஊருக்குள் புகுந்தது. இதனால் பல லட்சம் பேர் வீடுகளை விட்டு வெளியேற முடியாமல் தவித்தனர். திருப்பதி, சித்தூர், நெல்லூர், கிருஷ்ணா, குண்டூர், விசாகப்பட்டினம், நந்தியால், கோதாவரி உள்ளிட்ட மாவட்டங்களும் கனமழையால் தத்தளிக்கின்றன. ஆயிரக்கணக்கான ஏக்கர் விளைநிலங்கள் நீரில் மூழ்கி நாசமாயின. ஐந்தாவது நாளாக மீட்புப் பணி முடுக்கிவிடப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் ட்ரோன்கள், ஹெலிகாப்டர்கள் உதவியுடன் உணவு, குடிநீர் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. வெள்ளம் பாதித்த இடங்களில் மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டுள்ளதால் இயல்பு வாழ்க்கை முடங்கியுள்ளது. ரப்பர் படகுகள் மூலம் மக்களை துரிதமாக மீட்கும் பணி நடைபெற்று வருகிறது. திருமண மண்டபங்கள், பள்ளி, கல்லூரிகள் போன்றவை தற்காலிக முகாம்களாக மாறியுள்ளன. ஆந்திராவில் மட்டும் சுமார் நான்கு லட்சத்து பதினைந்தாயிரத்திற்கும் அதிகமானோர் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஆந்திர அரசு அறிவித்துள்ள தகவலின்படி இதுவரை நாற்பத்தி மூன்றாயிரத்திற்கும் அதிகமானோர் நூற்று அறுபத்து மூன்று நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இரு மாநிலங்களில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் சுமார் ஐநூறு ரயில் சேவைகள் முழுவதுமாக ரத்து செய்யப்பட்டுள்ளன. பழுதடைந்த ரயில் பாதைகளை சீரமைக்கும் பணி துரிதமாக நடந்து வருகிறது. மழை வெள்ளத்திலிருந்து மக்கள் இன்னும் மீள முடியாமல் போராடிக் கொண்டிருக்கும் நிலையில் தெலங்கானாவில் இரண்டு மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட்டும் வேறு சில பகுதிகளுக்கு எல்லோ அலர்ட்டும் கொடுக்கப்பட்டுள்ளது. வெள்ளக்காடாக மாறியுள்ள ஆந்திராவை தேசிய பேரிடராக அறிவித்து நிவாரண நிதி வழங்க வேண்டும் என மத்திய அரசிடம் ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு கோரிக்கை வைத்துள்ளார். இதே குரலை தெலங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டியும் எழுப்பியுள்ளார். மத்திய அரசு உடனடியாக இரண்டாயிரம் கோடி ரூபாயை பேரிடர் நிதியாக வழங்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார்.